Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆந்திரா ஸ்பெஷல் பப்பு தக்காளி புலுசு செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். இதை ரொம்ப நாளாக நான் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, நம்ம இது தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதை தேட ஆரம்பித்தேன். அப்போது நான் இது இன்றைக்கி நான் செய்யும்போது பார்த்தா இதில் இது வந்து எங்கள் அம்மா செஞ்ச குழம்பே தாங்க. எங்கள் அம்மா இப்படி செய்வாங்க. அடக்கடவுளை, எங்கள் குழம்பையே நான் தேடிட்டு இருந்தேனான்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக ஆச்சு. நான் இந்த குழம்ப எங்கள் அம்மா செஞ்ச குழம்பு இது செய்ய ஆரம்பித்தேன். ரொம்ப அருமையாக வந்தது. ரொம்ப சிம்பிளான குழம்பு இது, ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள், வெரி சிம்பிளான குழம்பு தான் இது. களிக்கு சாதத்துக்கு அருமையாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். களிலையும் சாப்பிடுவோம், சாதத்துலேயும் சாப்பிடுவோம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ முதல்ல நம்ம பச்சை மிளகா வந்து இதுக்கு முக்கியமாக அதுதாங்க வேணும், நிறைய போடணும். ஆனால் நமக்கு அந்த காரம் ஒத்துக்காதுன்னு சொல்லி இடித்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா இடித்து வச்சேன். இப்போ துவரம் பருப்பு இதில் சேர்த்தணும். துவரம் பருப்பு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, ஒரு கால் பாவு அளவு நான் துவரம் பருப்பு போட்டிருக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு பாசி பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இது பைண்டிங் கொடுக்கணும், பருப்பு வந்து த தெரியணும் தனித்தனியாக. ஆனால் அது பைண்டிங் கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு அது நான் கொடுத்துருக்கேன். இப்போ பச்சை மிளகா தட்டி போட்ட பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு ஒரு எட்டு பல் பூண்டு, பிறகு தக்காளி பழம் ஒரு நா மூணு பழங்க, பெருசாக மூணு பழம் போட்டாச்சு. இதுக்கு இதுதான் ஸ்பெஷல், பச்சை மிளகா தக்காளி பழம், இதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சிட வேண்டியதாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் போட்டேங்க. ஏற்கனவே பச்சை மிளகா காரம், இந்த காரம் போ. இப்போ ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டேங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, கொல கொலன்னே வேக வைக்கக்கூடாது. பருப்புடைய ஸ்ட்ரக்சர் நல்லா தெரியணும், அந்த அளவுக்கு பாருங்கள் இப்படி இருக்கணும். அவ்வளோதாங்க. இதை கடையவும் கூடாது, அப்படியே விட்டுறணும். எங்கள் அம்மா அப்படியே தாங்க செய்வாங்க, கடையவே மாட்டாங்க. காய் குழம்பு கூட இந்த மாதிரி கடைஞ்சே செஞ்சதே இல்லை. தெலுங்கர்களும் கன்னடர்களும் வாழ்ந்த இடம் நாங்கள் இருக்கிற இடம். அதனால் நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் வீட்டில் நாங்கள் தெலுங்கும் பேசுவோம், கன்னடமும் பேசுவோம், தமிழும் பேசுவோங்க. மூணு பாஷையும் பேசுவோம். இப்போ வந்து நான் ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்தியாச்சு. இப்போ சீரகம் கொஞ்சம் சேர்த்தணுங்க. இதுக்கு முக்கியமானது சீரகம். வெங்காயம் போட்டு நம்ம தாளித்தாலும் தாளிக்கலாங்க, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து வெங்காயம் நான் ஏற்கனவே போட்டுட்டேன், அதனால் இப்படி கருவேப்பிலை போட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம வரமிளகா கிள்ளி போடணும். அவ்வளோதாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தணும். நல்லா பாருங்கள், வதங்கின பிறகு நம்ம அந்த பருப்பு எடுத்து இதில் சேர்த்த வேண்டியது தான். அருமையான சுவையில் இந்த பருப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பருப்பு அப்படியே கெட்டியாக தாங்க இருக்கணும், தண்ணியாகவே செய்யவே கூடாது. அதுதான் இது பருப்புன்னு பேர் போல் இருக்குது. அங்கே அந்த பேரோடு நாங்கள் எதுவும் சொ சொல்லலை. அது என்ன பேர் வச்சாங்கன்னு எனக்கும் ஞாபகமும் இல்லைங்க. நான் அங்கே இருந்தது பதினெட்டு வருஷம் தானே. இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றணுங்க. நிறைய புளி கரைக்கல, நான் கெட்டியாக கூட கரைக்கல. தண்ணியாக கொஞ்சமாக புளி டேஸ்ட் இருந்தால் போதும். தக்காளி பழம் நிறைய போட்டிருக்குறோம், அவ்வளோதாங்க. புளி வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், இந்த இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதுங்க. இப்படி இருந்தால் தான் பப்பு புலுசுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எத்தனையோ காயெல்லாம் போட்டு இதே மாதிரி தாங்க செய்வாங்க. காய் எத்தனையோ காய்களெல்லாம் போட்டு இந்த மாதிரி தான் செய்வாங்க, கடையவே மாட்டாங்க. இந்த தக்காளி பப்பு புலுசு எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். ஆனால் களிக்கும் சாதத்துக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காய்களெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.